என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி பதினொன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை மலர் உதகை ரயில் நிலையத்திற்கு வரும்போது புறப்பட தயாராக நிற்கிறது ரயில். அறக்க பறக்க பயணச்சீட்டை எடுத்துக்கொண்டு ஓடி வந்து அவள் ரயிலில் ஏறிக்கொண்டாள். ஏறிய அடுத்த நிமிடம் ரயில் மெல்ல நகர ஆரம்பித்தது. அப்பாடா என்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டவள் காலியாக இருக்கும் இடத்தை நோக்கி நகர்ந்தாள். அதோ அந்த இருக்கைகள் முழுவதும் காலியாக தான் இருக்கின்றன. ஜன்னலோரம் வந்து அமர்ந்தவள் வேடிக்கை பார்த்தபடியே அமர்ந்திருக்க அவள் எதிரில் யாரோ வந்து அமர்வதை உணர்ந்தவளுக்கு அது சைதன்யா என்று தோன்ற புருவத்தை சுருக்கியவள் தலையை திருப்பி பார்த்தாள். ஆம், சைதன்யாவேதான். அவனது முகத்தில் டன் டன்னாக கோபம். எம்மாடியோ, அப்படியே தூக்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுடுவாரு போல இருக்கு. சட்டென்று தலையை ஜன்னல் பக்கமாக திருப்பிக் கொண்டவளின் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. மெல்ல இடது கையை உயர்த்தி மார்பின் மீது வைத்து அவள் அழுத்த அதை கண்டு பற்களை நரநரவென கடித்த சைதன்யா, ஏய் என்னடி திமிரா என்று கேட்டான். விழிகளை மெல்ல அவனை நோக்கி திருப்பியவள் தன் அருகில் யாராவது அமர்ந்திருக்கிறார்களா என்று பார்த்தாள். அதை கண்டதும் அவன் கோபம் இன்னும் அதிகமானது. அங்க எங்கடி பாக்குற? நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ஏன் கிட்டியா? அப்பாவி போல் கேட்டாள். ஆமா, உன்கிட்டயே தாண்டி. என் முகத்துல என்ன திமிரு பிடிச்சவன் எழுதி ஒட்டியா இருக்கு? என்ன போய் திமிரான்னு சொல்லி கேக்குறீங்க? நடிக்காதடி, உன்னை பார்த்தாலே அப்படியே பத்திக்கிட்டு வருது. பத்திக்கிட்டு வருதா? அதுக்கு நான் என்னங்க செஞ்சேன்? என்ன செஞ்சியா? நேத்து ஏண்டி என்ன காதலிக்கிறதா சொன்ன? உங்களையா? அவ்வா வாயில் அடித்து கொண்டவள், நான் எப்பங்க உங்களை காதலிக்கிறதா சொன்னேன்? யார்கிட்டங்க சொன்னேன்? ரிஷிய காதலிக்கிறேன்னு நீதானடி சொன்ன. ஆமா, ரிஷிய தானே காதலிக்கிறதா சொன்னேன். உங்க பேர் ரிஷியா? என் பேர் ரிஷி இல்ல. ஆனா நீ என்ன அப்படிதானே கூப்பிட்ட? இங்க பாருங்க ரிஷி என்றவள் என்றபடியே நாவை கடித்து கொண்டாள். சாரி மிஸ்டர் சைதன்யா, நான் உங்க பெரியம்மா கிட்ட இருந்து தப்பிக்க தான் ரிஷின்னு ஒரு போலி கதாபாத்திரத்தை உருவாக்கி அவரை காதலிக்கிறதா சொன்னேன். நேத்து மட்டும் இல்ல, எனக்கு எப்ப எல்லாம் ஆபத்து வருதோ அப்ப எல்லாம் இந்த ரிஷின்ற பேரை நான் யூஸ் பண்ணி தப்பிக்கிறது தான் வழக்கம். அது உங்களுக்கும் தெரியுமே. அப்புறம் இதுக்காக இப்படி ரயில் ஏறி வந்து வம்பு பண்றீங்க? நான் அடி வம்பு பண்றேன் மிஸ்டர் சைதன்யா. இதோட நீங்க என்ன ஏழு தடவை டி போட்டு பேசிட்டீங்க. நான் உங்களை மிஸ்டர்னு மரியாதையா தானே சொல்றேன்.
மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல மரியாதை கொடுக்க எனக்கும் தெரியும் டி. உனக்கெல்லாம் என்னடி மரியாதை வேண்டி கிடக்கு மரியாதை? என்ன டீ போட்டு பேசாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதையும் மீறி நீங்க என்ன டீ போட்டு பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அப்படி தாண்டி பேச முடியும். நீங்க டீ போட்டு பேசுற மாதிரியே நானும் உங்களை டா போட்டு பேசினா ஏத்துப்பீங்களா? கோபமாக மலர் கேட்க, டா போட்டு பேசுவியா? பேசி பாருடி, அப்ப தெரியும் நான் யாருன்னு. டேய், உன்கிட்ட தானடா என்ன டீ போட்டு பேசாதேன்னு சொன்ன, புரியாதாடா உனக்கு? நீ என்ன செவிடாடா? கோபமாக டாடா போட்டு அவள் பேச, பேசி முடிக்கும் முன் அவள் கன்னம் பழுக்க ஒரு அறை விழுந்தது. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. இனி டா போட்டு பேசினா பல்ல அத்தனையும் உன் மடியில கொட்டிடும். நீங்க மட்டும் டீ போட்டு பேசலாமா? நான் டா போட்டு பேசினா உங்களுக்கு கோபம் வருதா? நானும் டா போட்டு தான் நான் பேசுவேன். உங்களால முடிஞ்சதை பாத்துக்கங்க. அவள் கோபமாக கூற, முன்ன என்றவன் மீண்டும் கையை ஓங்க விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டவள் சட்டென்று கன்னத்தை ஒரு புறம் திருப்ப அவள் கன்னம் அவன் அடித்ததால் சிவந்து போயிருப்பதை கண்டவன் உயர்த்திய கையை அப்படியே கீழே இறக்கினான். அடி விழ வேண்டிய நேரம் முடிந்தும் அடி விழாததால் அடிக்கலையா முணுமுணுத்தபடியே மெல்ல விழிகளை திறந்து அவனை பார்த்தாள். உன்கிட்ட தானே டா போடாதேன்னு சொன்னேன், அது எனக்கு பிடிக்கல. அப்போ நீங்க என்ன டீ போட்டு பேசினா அது பரவாயில்லையா? நான் உன்னை விட பெரியவண்டி, நீ என்னை விட சின்னவ. அதனால என்ன? நான் ஒண்ணும் உங்க காதலியோ மனைவியோ இல்லையே டீ போட்டு பேச. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். ரிஷின்ற பேரு பொய் தான், ஆனா நீ என்ன ரிஷின்னு தானே கூப்பிட்ட? நான் ஒரு போலீஸ் ஆபீசர், உன்னுடைய காதலனும் ஒரு போலீஸ் ஆபீசர்னு நீ எதுக்கு சொல்லணும்? இது நல்ல கூத்தா இருக்கு. இந்த உலகத்துல நீங்க மட்டும்தான் போலீஸா? எங்க இந்தியால கூட போலீஸ் இருக்காங்க, நேபாளி போலீஸ். நேபாளி போலீஸா? ஆமா, நீங்க நேபாளத்துல தானே போலீஸா இருக்கீங்க, அததான் சொன்னேன். கோபமாக அவளை முறைத்தவன், ஏன் இப்படி தேவையில்லாம பொய் சொல்ற? பொய் சொல்றேனா? அப்படின்னா நீங்க நேபாளத்துல போலீஸ் இல்லையா? சும்மா கதை அளந்து விட்டீங்களா? நான் அத சொல்லல, நீ சொன்னத சொன்னேன். இங்க பாருங்க மிஸ்டர் சைதன்யா, நான் ஒண்ணும் உங்களை காதலிக்கிறதா யார்கிட்டயும் சொல்லல. ரிஷின்றது உங்க பேரும் கிடையாது. போலீஸ் வேலையை நீங்க மட்டும் பார்க்கல. தேவையில்லாம இப்படி வந்து என்கிட்ட வம்பு பண்ணாதீங்க. இந்த ரிஷின்ற பேரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் என்னை காப்பாத்துற ஒரு கதாபாத்திரமா நான் ரிஷின்ற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி வச்சிருக்கேன். நாங்கெல்லாம் ஏழைங்க, எங்களை காப்பாத்த எந்த சூப்பர் ஹீரோவும் வரமாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சில பொய்களை சொல்லிதான் எங்களை நாங்களே காப்பாத்திக்க வேண்டியதா இருக்கு. உங்க பேரை நான் யூஸ் பண்ணாத வரைக்கும் நீங்க எப்படி சார் என்கிட்ட வந்து வம்பு பண்ணலாம்? அவனால் பதில் கூற முடியவில்லை. ஓகே, நீ சொன்னது சரிதான், நான் தான் அவசரப்பட்டுட்டேன் என்று கூறியவன் அங்கிருந்து எழுந்து சென்றுவிட ஏனோ அவன் இங்கேயே அமர்ந்திருக்க கூடாதா என்று அவள் மனம் நினைத்தது. ஒரு பத்து நிமிட பயணத்திற்கு பிறகு அவள் அருகில் ஒரு இளைஞன் வந்து அமர்ந்தான். தலையை திருப்பி பார்த்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. நேற்று மாலை அவளிடம் சில்மிஷம் செய்த அதே இளைஞன். என்னம்மா கண்ணு, சௌக்கியமா என்று கேட்டவனின் இதழ்களில் ஒரு ஏளன புன்னகை. அதை கண்டதும் அவள் உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. நேத்து என்கிட்ட இருந்து ரொம்ப ஈஸியா தப்பிச்சிட்ட, இன்னைக்கு இப்போ என்கிட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட. என்னை அடிச்சுட்டு நீ எப்படி நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்ச? அப்படி நீ நிம்மதியா இருந்தா அது தப்பாச்சே என்றவன் அவளை பிடித்து இழுத்து கட்டி பிடிக்க முயல ரிஷி என்று கத்தினாள் மலர். அவள் அமர்ந்திருக்கும் இருக்கையின் பின்னால் இருக்கும் இருக்கையில் தான் சைதன்யா அமர்ந்திருக்கிறான். அவள் அழைத்தது அவன் செவியை எட்ட சட்டென்று துள்ளி எழுந்தவன், என் பேர் என்ன ரிஷியா? அவ வேணும்னே என்ன எரிச்சல் ஊட்டுறதுக்காகவே இப்படி கூப்பிடுறா தனக்குத்தானே கூறிக்கொண்டவன் தன் இருக்கையில் அமர்ந்தான். ரிஷி என்று அவள் மீண்டும் அழைக்க ஏதோ ஆபத்து என்று புரிந்து கொண்டவன் ஒரே பாய்ச்சலில் அவளது இருக்கைக்கு வந்துவிட்டான். அவளை கட்டிப்பிடித்து அவள் உதட்டில் முத்தமிட முயலும் அந்த இளைஞனை கண்டதும் ஆத்திரமடைந்த சைதன்யா அவன் சட்டை காலரை கொத்தாக பிடித்து இழுக்க திடுக்கிட்டு திரும்பி பார்த்த இளைஞன் சைதன்யாவை கண்டதும் மிரண்டு போனான். அவன் கை அவனையும் அறியாமல் மலரை விடுவித்தது. சைதன்யாவிடமிருந்து அவன் தப்ப முயல முஷ்டி சுருட்டி ஓங்கி அவன் வயிற்றில் ஒரு குத்து விட்ட சைதன்யா அவனை அப்படியே தரதரவென இழுத்து கொண்டு வந்து காலியாக இருந்த ஒரு இருக்கையில் அமர்த்தினான். வயிற்றை பிடித்து கொண்டு அம்மா என்று வலியில் துடித்த அந்த இளைஞனை கோபமாக பார்த்த சைதன்யா, உன் ஸ்டேஷன் வர்ற வரைக்கும் இந்த இடத்திலிருந்து நீ அசைஞ்ச மவனை எந்திரிச்சு நடக்க கால் ரெண்டும் இருக்காது, புரியுதா என்று கூறியவன் மலரின் அருகில் வந்தான். அழுதபடி அமர்ந்திருக்கிறாள் மலர். நீ உன்னுடைய கற்பனை கதாபாத்திரத்தை இந்த மாதிரி ஆபத்து நேரங்கள்ல கூப்பிட்டா அது ஒண்ணும் வந்து உன்னை காப்பாத்தாது. இப்ப கூட நீ என்ன கூப்பிடல தானே என்று கேட்டான். அழுதபடி அமர்ந்திருந்தவள் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. அவன் அங்கிருந்து நகர முயல சட்டென்று அவன் கரத்தை பிடித்தவள், பிளீஸ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என் ஸ்டேஷன் வர்ற வரைக்கும் என் கூடவே இருக்கீங்களா? நான் என்ன உன் பாடி கார்டா? கோபமாக கேட்டவன் அவள் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொண்டு அங்கிருந்து சென்று விட்டான். அழுதபடியே ஜன்னலை நோக்கி தலையை திருப்பி அமர்ந்தவள் யாரோ தன் எதிரில் வந்து அமர்வதைக் கண்டு தலையை திருப்பி பார்த்தாள். கையில் ஒரு பேக்கோடு வந்து அமர்ந்த சைதன்யாவை கண்டவளுக்கு அவன் பேகை எடுக்கத்தான் சென்றான் என்பது புரிந்தது. எனக்கு உன்னை பிடிக்காதுதான், ஆனா இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல எந்த பொண்ணு சிக்கி இருந்தாலும் அவளை இப்படி தனியா விட்டுட்டு போறவன் ஆம்பளை இல்ல. அதனால மட்டும் உன் ஸ்டேஷன் வர்ற வரைக்கும் இங்கேயே இருக்க. Thank you Rishi. ரிஷியா? சாரி, Thank you sir. அது என்று கூறியவன் ஜன்னலை நோக்கி தலையை திருப்பி அமர்ந்து தன் செல்போனை எடுத்து அழகான காட்சிகளை புகைப்படம் எடுக்க ஆரம்பித்தான். இயற்கை அழகை ரசித்து புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு பயணித்ததாலோ என்னவோ மேட்டுப்பாளையம் வந்து சேர்ந்ததே தெரியவில்லை. ஸ்டேஷனை எட்டியதும் thank you என்று கூறிய மலர் இறங்கி நடக்க அவனும் இறங்கிக் கொண்டான். அலுவலகம் சென்ற மலர் அடுத்த ரயிலில் வீட்டிற்கு திரும்பியும் விட்டாள். திரும்பி வரும்போது கூட அவளுக்கு பயமாக தான் இருந்தது. ஆனால் எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. சைதன்யா அவள் பின்னால் ஒரு பாதுகாப்பாக இருப்பது போல்தான் அவளுக்கு தோன்றியது. ஆனால் அவள் தலை திருப்பி பார்க்கும்போது அங்கு யாரும் இருக்கவில்லை. வீட்டை அடைந்தவள் அப்பா அம்மா இருவரும் வேதனையோடு பேசிக் கொண்டிருப்பதை கேட்டு அப்படியே அப்பா அறை வாசலில் நின்று விட்டாள். கௌஷிக் தம்பி நல்லவரா இருந்திருந்தா மலருக்கு இதைவிட நல்ல இடம் வேற என்ன இருக்கும்? எனக்கும் கௌஷிக் தம்பி திருந்திடுவார்னு தான் தோணுது. ஆனா எந்த தைரியத்துல மலர்கிட்ட கௌஷிக் தம்பிய கல்யாணம் செஞ்சுக்கோமா, அவரை உன்னுடைய அன்பால திருத்த முடியும்னு சொல்ல முடியும்? அப்பா வேதனையோடு கேட்க, அது இல்லைங்க, அவ நேத்து ரிஷின்னு யாரையோ காதலிக்கிறதா சொன்னாளே, அவர் கூட போலீஸ் ஆபீசர்னு சொன்னாளே, அத பத்தி ஏதாவது தெரியுமா? நீ வேற, வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையா நான் அதை தான் அவகிட்ட கேட்டேன். அப்படியெல்லாம் யாரும் இல்ல, அந்த பூரணி அம்மா கிட்ட இருந்து தப்பிக்கதான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன்னு சொன்னா. ஆமாங்க, எனக்கு ஒரு விஷயம் புரியல. என்ன? இந்த பூரணி அம்மா ஏன் மலர அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போக சொன்னாங்க? அதுல ஏதோ காரணம் இருக்குன்னு எனக்கு தோணுது. என்ன காரணம்? அந்த வீட்டோட வசதி வாய்ப்பை பார்த்து மலருடைய மனசு மாறும்னு அவங்க நினைச்சிருப்பாங்க போல. அப்பா அம்மாவின் பேச்சு அப்படியே தொடர்ந்து கொண்டு செல்ல அவள் திரும்பி தன் அறைக்கு வந்து விட்டாள். அப்போதுதான் எப்பா வேலு என்று அழைத்தபடி பக்கத்து வீட்டு மணிகண்டன் உள்ளே வந்தார். அவரது குரலை கேட்டு மலரின் அம்மா அறையிலிருந்து வெளியே வந்து வாங்க வாங்கண்ணே என்று அழைத்தார். எங்கம்மா வேலு என்ன பண்ணிட்டு இருக்கான்? ரூம்ல தான் இருக்காரு என்று கூற அவர் அறைக்குள் செல்ல உடை மாற்றிவிட்டு அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் மலர். நீ வந்துட்டியா மலர் என்று அம்மா கேட்டார். உம், இப்பதான் வந்தேன். இன்னைக்கே அங்க வேலைக்கு போக போறியா? இல்லம்மா, நாளையிலிருந்து தான் போறேன். சரிம்மா, மணிகண்டன் அங்கிள் வந்திருக்காரு, நீ போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரியா? சரிம்மா என்றவள் சமையல் அறைக்கு சென்றாள். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பனிரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.